நீதிபதிகள் பல்வேறு சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. வழக்கறிஞரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்டாயமாக படிக்க வைக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்று மட்டும்தான் கட்டளையிடாதீர்கள் என்று சொல்லுகின்றோம். விருப்பம் இருக்கிறவர்கள் அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம், அதற்கு தடையாக எதுவும் கிடையாது. ஆனால் கட்டாயமாக்கப்படும் பட்சத்தில் ஒரு காலகட்டத்தில் அனைத்து பரீட்சைகளும் இந்தி மொழியிலே வந்து பரீட்சை எழுதுகின்ற சூழ்நிலையில் நமது மாணவர்கள் தள்ளப்படுவார்கள். படிப்படியாக நமது தாய்மொழியை குறைத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நமது தமிழ் மொழியை அழிக்கக்கூடிய செயலில் ஈடுபடக்கூடிய அரசாங்கமாக இந்த ஒன்றிய அரசாங்கம் செயல்படக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகின்றது.
சிறப்பாக ஏற்பாடு செய்து முன்னிலை ஏற்று உரையாற்றிருக்கின்ற பொள்ளாச்சி
இதில் குறைத்து நம்மளுக்கான குரல் இந்த இந்திய திருநாட்டினுடைய நாடாளுமன்றத்திலே மக்களுடைய குறைகளை கோரிக்கைகளை வைத்து வைப்பதற்கு வாய்ப்பில்லாத வகையில் இந்த தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைப்பது, அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் தொகுதியை எண்ணிக்கையை கூட்டுவது, இது போன்ற செயல்களை செஞ்சு எதிர்காலத்தில் இன்னொரு 10-25 ஆண்டுகள் கழித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஜனநாயக நாடு என்பதை இல்லாமல் ஒழித்து அவர்கள் மன்னராட்சி நிலையை கொண்டு வர வேண்டும் என்கிற முயற்சியை இப்போது செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மடத்துக்குளம் கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய MA Shahul Hameed அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து
வஞ்சக நிலவோடு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று மோடி ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அனைத்திலும் வஞ்சகமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நிதி ஒதுக்கீடுகளே வஞ்சகம், அன்றைக்கு மொழியிலே இன்றைக்கு வஞ்சகம், இந்தி திணிப்பிலே வஞ்சகம் காட்டிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு நிதி ஒதுக்கீடுல கூட இந்த மோடி அரசு நிதியை ஒதுக்காமல் இன்றைக்கு மாட்டாந்தாடு மல்லிகையோடு இன்றைக்கு மாட்டாந்தோடுத்து மல்லிகை போர் இன்றைக்கு நம்மளை நாட்டிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த அளவுக்கு இன்றைக்கு மோடி அரசு அனைத்து துறையிலும் இன்றைக்கு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்
செயலாளராக இருக்கிறார். கழகத்தில் மொத்தம் 23 அணி இருக்கின்றது. அது கழகத்தின் இளம் இதய அணி என்றால் அது இளைஞர் அணி. அப்படி இளைஞர் அணி மிக